தனுசு ராசி. தனுசு ராசி வந்து குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது. குரு பகவான் பாருங்க, ஒரு ஒரு மனிதனோட ஞானம், அறிவு, செல்வம், திருமணம் இது போன்ற எல்லா விஷயத்துக்குமே அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். ஒருத்தவங்களோட ஜாதகத்துல நல்ல ஒரு நிலையில் இருந்தால் அவங்க நல்ல ஒரு ஞானம், அறிவு பெற்றிருப்பாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியாக வராரு. அதனாலதான் பாருங்க, நீங்களுமே எப்பொழுதுமே எல்லா விஷயத்தையுமே நல்ல ஒரு சிறப்பாக அறிவாக செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. குரு பகவான் தேவர்களின் குருவாகவும் கருதப்படுறாரு. நவ கிரகங்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய இவரை நீங்க வியாழக்கிழமையில வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெற முடியும். குரு பகவான் செல்வத்திற்கும் செல்வ செழிப்புக்கும் அதிபதியா இருக்கிறாரு. வியாழக்கிழமையில தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் ராசி அதிபதி குரு பகவானை வழிபட்டா எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க அடைய முடியும். எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் உங்களை வந்து சேரும். அதே போல திருமண வாழ்க்கைக்கும் மிகவும் முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான் தான். அவர் நல்ல அமைப்பில் இருந்தா எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா உங்களோட மனதில் பிரார்த்தனை ஒன்றை நினைச்சுக்கிட்டு ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குருவின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று அந்த நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களை வந்தடைய நாங்கள் வாழ்த்துக்களையும் குரு பகவானிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். குரு பகவான் நீதி நேர்மைக்கு அடையாளமா இருக்கக்கூடியவர். அதனாலதான் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்களுமே நீதி நேர்மைக்கு அடையாளமா இருப்பீங்க. குரு பகவான் ஆன்மீக குருவாகவும் போற்றப்படக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்களும் பாருங்க, ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த அம்சம் கொண்ட ராசியில நீதிபதி, ஆசிரியர், வழக்கறிஞர், வங்கித்துறையில இருக்கிறவங்களாம் பெரும்பாலானவங்க இந்த தனுசு ராசியில சேர்ந்தவங்களா இருப்பாங்க. குரு பகவானை தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் நல்ல ஒரு ஞானம், அறிவு, செல்வம், திருமணம் போன்ற நல்ல பயன்கள் உங்களை வந்தடையும். குரு பகவானின் அருள் இருந்தா இருந்தா வாழ்க்கையில எல்லாமே முன்னேற்றத்தை பெற முடியும். குரு பகவானின் அருள் இருந்தா பாவங்கள் நீங்கி புண்ணியம் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாள்ல குரு பகவானை வழிபட்டா ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பலன்களை பெற முடியும். குரு பகவானுக்கு பிடிச்ச மலர் முல்லை மற்றும் மல்லிகை. முல்லை அல்லது மல்லிகை மாலையை குரு பகவானுக்கு அணிவித்து கொண்டை கடலை படைத்தும் வழிபாடு செய்யலாம். தட்சிணாமூர்த்தியை மூன்று, ஒன்பது, பதினோரு முறை வலம் வந்து வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும். நீங்க குரு பகவானை இந்த முறையில வழிபாடு செஞ்சு பாருங்க. நினைச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும், என்ன விஷயம் நீங்க நினைச்ச மாதிரி சாதகமா நடக்க போகுது, இந்த மாசம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை அமைப்பால் தொழில், குடும்பம், வியாபாரம், நிதி நிலைமை இதிலெல்லாம் வரக்கூடிய தாக்கங்கள் என்ன, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உருவாகி இருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, இதை பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட தனிப்பட்ட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெற ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போது அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்குமே பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். தனிப்பட்ட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்க அந்த நம்பர் உதவியாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிரக நிலை வந்து தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரத்தோட ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கார். கலஸ்ரஸ்தானத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறார். கலஸ்ரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் வந்து மாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் மாறுபடும். எந்த விஷயத்துல சாதகமான பலன் உருவாகும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுக்கிரன் உங்களுக்கு கலஸ்ரஸ்தானத்துல குரு பகவானோடு தான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல புதனும், பாக்கியஸ்தானத்துல சூரியனும் கேதுவும், தொழில் ஸ்தானத்துல செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இந்த மாதம் கிரக நிலை உருவாகி இருக்கு. இந்த கிரக நிலை வந்துட்டு கலஸ்ரஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறும் பொழுது அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கியஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போவார். அதே போல பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கும், தொழில் ஸ்தானத்தில் இருந்த பு புதன் லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைவாங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு வருவாங்க. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக கிரக நிலை மாற்றங்களும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நன்மை உண்டாகும் அமைப்பு உருவாகியிருக்கு. எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல், துணிச்சல் அதிகரிக்கும். பணவரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் இல்லாமல் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருந்தால் கூட அந்த வருத்தம் நீங்கும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே இந்த மாதம் நீங்கள் பெற முடியும். பணவரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்கள் தேவைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக வந்தடையும். எதிர்ப்புகள் முக்கியமாக உங்களை விட்டு நீங்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனைகளில் நல்லதொரு தீர்வு இப்போ கிடைக்க போகுது. உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரத்தில் உங்கள் கீழ்நிலையில் உள்ளவங்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கெல்லாம் உங்கள் கூட இருக்கிறவங்களால ஒத்துழைப்பு, சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். தேவையான சரக்குகள் கையிருப்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட சிறப்பான செயலால் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. மேல் அதிகாரிகளால் நன்மை பிறக்கும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். உங்களோட வார்த்தைகளுக்கு குடும்பம், அது மட்டும் இல்லாமல் வெளியில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையுமே உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். கவனமாக உங்களோட வார்த்தைகளை பிரயோகம் செய்யுங்க. எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன் வந்து சேரும். விட்டு கொடுத்து மனுசரிச்சும் போகிறது நல்லது. எந்த ஒரு சண்டை சச்சரவுக்கும் போகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான நிலை இப்போ மாறிடும். பெண்களுக்கு உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் துணிச்சலாக செய்து முடிச்சு காட்டக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு உங்களோட நல்ல செயலால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளால் பாராட்டு பெற போறீங்க. உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிற வாக்குறுதியை மட்டும் கொடுத்தா போதும். வேதாந்த விஷயத்துல நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற துணிச்சலாக நீங்க இப்போ தைரியமா அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. அதற்கான நல்லதொரு பலனும் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு இந்த மாதம் எல்லாமே சாதகமாக நடக்கும். பேச்சில் கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவுகள் ஈடுபடக்கூடாது. விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் நடந்துக்கிறது நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமையும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் யாரை பற்றியுமே விமர்சனம் மட்டும் செய்யாதீங்க. அது ரொம்பவுமே பிரச்சனையை கொடுத்துரும். உங்களோட தந்தையாரின் உடல்நிலையில் இருந்த பின்னடைவு நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் வரும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையாக நடந்துக்கணும். பண விஷயத்துல தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. ஆசை வார்த்தைகளை கூறி உங்களை யாராவது ஏமாத்திடுவாங்க. அதனால தான் பண விஷயத்துல கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க. பொருளாதார நிலை நல்லதொரு முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் இருக்குது. அதனால நீங்கள் நியாயமாக செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மைகளை பெற முடியும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பொதுவாகவே மற்றவங்க கிட்ட பேசக்கூடிய நேரத்தில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிச்சே ஆகணும். எதிர்கட்சியில் இருக்கிறவங்க உங்களை பற்றி பரப்பும் அவதூறு குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மற்றபடி உங்களோட பணியாற்றும் திறன் கண்டு உங்களுடைய கட்சியின் மேலிடம் அரசியல் துறையில் இருக்கிற உங்களுக்கு புதிய பதவியை கூட கொடுக்கும். கவனமாக உங்களோட பணிகளை செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். இந்த மாதம் பார்த்தா உங்களோட சிறப்பான பணியால் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கொடுக்குற பொறுப்பை சரியாக நீங்கள் செஞ்சாவே நன்மைகள் பல வகையில் வந்து சேரும். அதே போல் உங்களோட ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் மனதில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தில் பொலிவு பிறக்கும். சிலரெல்லாம் நெடு நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை இப்போ பெற போறீங்க. மேலும் அலுவலக ரீதியான பயணங்களால் உங்களுக்கு நன்மை பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. உங்களோட வேலைகளை சரியாக திட்டமிட்டு செஞ்சால் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், வெள்ளி. இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சித்தர்களை வணங்கி வருவதன் மூலம் மனசுல தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் செயல்படுத்துகிற அனைத்து காரியங்களிலுமே சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
அனைத்து விதத்திலையுமே ராசி அதிபதி குரு பகவானால் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும்.